ஏய்
இந்த
லே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேறு பொங்கல் வேறு வரப்போகுது, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து வீடு க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி அம்மா வந்திருக்காங்க, வீட்டு வேலையை செஞ்சு தரலாம் அப்படின்னு. அதனால் இன்றைக்கி வந்து எங்கள் வீடு ஃபுல்லாக வந்து க்ளீனிங் தான், க்ளீனிங் ஒர்க் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து எங்கள் கிச்சன். கிச்சனில் வந்து அம்மா வந்து வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லா பக்கெட்டையும் அள்ளி வெளியில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பாத்திரம்லாம் கழுவி வச்சுருக்கோம், யூஸ் பண்ணுற பாத்திரம். இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படியே பாட்டு பாட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ்லாம் போடுறோம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், என் பிள்ளை உட்காந்துருக்கு. எங்கள் வீடு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஒரு நல்ல ஒரு ஹோம் டூர் எல்லாமே போடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வெறும் துணி தான் இருக்கும். நாங்கள் யூஸ் பண்ணுற துணி ஃபுல்லாக இங்கே தான் போட்டு வச்சுருப்போம். இந்த இடம் ஏன் இப்படி கிடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அவ்வளோவா இங்கே க்ளீன் பண்ணலை, எல்லாம் அப்படி அப்படி தான் கிடக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னென்ன வேலைலாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
கொஞ்ச நாளைக்கு.
இது ஜிங்கா, இது உள்ள என்னவா இருக்குது, எப்படி டைட்டாக இருக்குது இங்கே பார்த்தியா?
ஒரு பூ
கோதுமை மாவு இது தேவையில்லம்மா, இதில் இருக்க சர்க்கரையை மட்டும் எடுத்துட்டு பாக்கி தூக்கி போட்ட வேண்டியதான்.
ஆச்சி, இதுல பயிரெல்லாம் கிடக்காச்சு, இந்த பயிரை புடைக்கிட்டா புடைச்சி எடுத்து வைக்கிறேன்.
ஆஹா வேணாம்மா, கொட்டிடு, வேணாம் வேணாம், இந்த இது கிடக்கிற எதுவுமே வேணாம், இது எடு.
இது என்ன?
கோதுமை மாவு எக்ஸ்ரே பார்த்துட்டு தூக்கி போட்டுற வேண்டியதான்.
இது என்ன ஏண்டி
அதெல்லாம் பூச்சா போயிடுச்சுமா, அது எல்லாம் வீணாக போயிடுச்சு, தூக்கி போட்டுரு.
மிளகா எப்படி பூச்சாவும்?
கருப்பாக போயிட்டு பாரு. அது எங்கள் அப்பா வருது,
பூர்வம்பு வாங்காம
சட்டை போடு.
இந்த ஆச்சே ஆச்சே கூப்பிடு.
என்ன அங்கே ஆச்சி வந்துட்டு அப்பா தான் அம்மா தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்குது. அப்பன்னா ஐஷா
இல்லை இறக்கல.
ஒரு வழியாக டிவியில் பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு என் பிள்ளைங்க வந்து என் பொண்ணு அரிசிக்காக அழுதுகிட்டு இருந்துச்சு, பெரிய பிள்ளை.
யாரா காசு சொல்கிறா? அதெல்லாம் கட்ட முடியாது, அவ்வளோதெல்லாம் காசு கட்டல.
அவங்களையும் சமாதானப்படுத்திட்டு அப்படியே கொஞ்சம் வீடியோவை எடுத்தாச்சு. இந்த மூட்டை 2 மூட்டையுமே வந்து ஒரு 2 வருஷம் ஆகுது அதை கழுவி. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. போன வருஷம் பாப்பா பிறந்ததுனால என்னால் கழுவ முடியல.
பிரிச்சேன்னா எடுக்க முடியாதுப்பா.
அதுக்கு மொதல் வருஷம், அதுக்கும் மொதல் வருஷம் கழுவிட்டேன்றனால அதுக்கு அடுத்த வருஷம் கழுவலை. ஆக 2 மொத்தம் கழுவாமல் 2 வருஷம் கழுவாமல் இன்றைக்கி தான் எடுக்கிறோம். கழுவுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில கழுவ. பித்தளை பாத்திரம்லாம் கழுவுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு ஜெல்லு வாங்கி வச்சுருக்கோம், அதை வச்சு தான் பித்தளை பாத்திரம் கழுவ போகிறோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் அம்மா விட்டு எல்லாத்தையும் இறக்க சொல்லியாச்சு.
மூட்டையை இறக்க முடியலை. ஒரு வழியாக எங்கள் அப்பா மூட்டையெல்லாம் பிரித்து ஒரு ஒன்றா எடுத்து கீழே வச்சு எல்லாத்தையும் எடுத்து வந்து வெளியில் போட்டுட்டு எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டோம். இது வந்து புளிக்குழம்பு சாப்பாடு. இது வந்து அம்மா வீட்டிலேருந்து என் தம்பி ஒய்ஃப் எடுத்துகிட்டு வந்தது. அம்மா சாப்பிட்டுட்டு இருந்தோம். நம்ம பசங்களாம் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்துச்சுங்க. பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அப்பா எல்லாத்தையும் எடுத்து வெளில போட்டதுக்கப்புறம் ஒட்டடை அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒட்டடை வந்து கிச்சன் வரைக்கும் அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து இந்த பெட்டு மேலே இப்போ ஒட்டடை இந்த இதெல்லாம் கொட்டிடும் அப்படின்ட்டு பாய் போட்டு வச்சுருக்கேன். பாய் எடுத்ததுக்கப்புறமா துணி போட்டு மூடி வைக்கணும். இந்த பக்கம் இந்த சோஃபாவில் துணி கிடக்கு, துவைச்ச துணி. அதுலேயும் வந்து துணி பாயை போட்டு மூடி வச்சுருக்கேன். அவங்க பாருங்கள் எவ்வளோ குப்பையாக இருக்குது. ஒரு வழியாக வந்து ஒட்டடை அடித்தாச்சு கொஞ்சம் தூரம் வரைக்கும். சாமி ரூமை மூடி இருக்குது. அப்பா வந்து எப்படியோ ட்ரை பண்ணி அடிச்சிட்ருக்காங்க. பசங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து பாத்திரத்தை கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது ஸ்டார்ட் பண்ணும்போது மணி பார்த்திங்கன்னா மணி வந்து 11, 11:30, 11 தான் ஆகுது. அந்த டைமுக்கு தான் வந்து எங்கள் அம்மா பாத்திரம்லாம் கழுவ ஆரம்பித்தாங்க. நாங்கள் எல்லா பாத்திரமும் அள்ளி வெளியில் போட்டுட்டோம். தண்ணி வந்து ஒரு 3:30 மணி வரைக்கும் தான் வரும். எப்படின்னா டேப் வாட்ரு அடிபம்பில் தண்ணி அடித்து அதை கழுவணும் அப்படின்னா வந்து ரொம்பவுமே சிரமம் தான். அதுக்குள்ளே அம்மா கழுவிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். 2 வருஷமாக கழுவாத பாத்திரம் எல்லாமே இன்றைக்கி நாங்கள் கழுவ ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே எப்படின்னா பரண் மேலே கிடந்ததுனால வெறும் எப்படி சொல்கிறது, கூரை வீடு தானே, எலியெல்லாம் இருக்கும். எலியெல்லாம் ஒரு நாஸ்தி பண்ணி வச்சுருந்துச்சு. அம்மா எடுத்து எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுக்க ஆரம்பிச்சு.
ஒட்டடை வந்து எங்கள் அப்பா அது வரைக்கும் அடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பக்கத்தை அடிக்கணும் இல்லையா, அதனால இந்த ரூம்குள்ளே கிடக்கிற துணி எல்லாத்தையுமே அள்ளிட்டு வந்து இந்த பெட்டில் போட போகிறோம். வாங்க, வேலை தான் இன்னைக்கு ஃபுல்லாகவே வேலை தான். எவ்வளோ ஒட்டடை இருக்கு பாருங்க, மேலே பாருங்க, மேலே காமி. விறகு அடுப்பு யூஸ் பண்ணுறதுனால மேலெல்லாம் நிறைய ஒட்டடை, செம்ம ஒட்டடை. இப்போ இது எல்லாத்தையும் மடிச்சு வைக்கிறது தான் நான் என்ன பாடுபட போறேன்னு தெரியல. சும்மாவே துணி துவைக்க பிடிக்காது, அதில் வேற இந்த துணியெல்லாம் அள்ளி போட்டு மடிக்கணும். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியவில்லை எனக்கு. ஐயோ, கட் பண்ணிக்கோ. எல்லாமே துவைச்ச துணி தான் பெரிய தர்ஷினி. இது
தெரியல, அந்த இதெல்லாம் கொட்டி கிடக்கு பாரு பெரிய திரிச்சுலாம்.
ஒரு வழியாக வந்து இருந்த எல்லா துணியும் அள்ளிட்டு வந்து இங்கே போட்டாச்சு. இப்போ வந்து இந்த துணி இந்த கொடியில் கிடக்குறது இருக்கிற எல்லா துணியுமே வந்து இந்த பெட்டு மேலே தான் போய் வைக்க போகிறோம். எல்லாத்தையும் வச்சுட்டு மேலே கிடக்கிற எல்லா பாயும் அள்ளி மேலே போட வேண்டியது தான். அதுக்கப்புறம் வீடு வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நமக்கு தேவையானது தேவையில்லாதது நிறைய துணிகளை எல்லாத்தையும் ஒன்றா தான் சேர்த்து போட்டிருக்கோம். அந்த துணி எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன பொருள் எல்லாமே வந்து ஒட்டடை பட்டுடும் அப்படிங்கிறனால கீழே வச்சுருக்கோம். இதுக்கு கீழே வச்சுருக்கோம் எல்லா பொருளும். இங்கே வந்து பாப்பாவோட பெட்டி இதெல்லாம் வந்து ஒட்டடை தூசி படக்கூடாது அப்படிங்கிறனால.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே இருந்த எல்லா துணியுமே எடுத்தாச்சு. எடுத்துட்டு இங்கே கீழே கிடக்குறது எல்லாத்தையும் எடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் கிடந்த எல்லா துணியுமே இந்த கட்டில் மேலே தான் இருக்குது. எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்து போட்டு மூடி வச்சாச்சு. எங்கள் அப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க. இந்த பக்கத்தை இங்கேனா வந்து ஒட்டடை அடிக்கிறதுக்கு எங்கள் அப்பா ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒட்டடை இருக்குன்னு. இந்த இடம் எவ்வளோ ஒட்டடை, சரியான ஒட்டடை இருக்குது இங்கெல்லாம்.
ஒரு வழியாக அம்மா வந்து எல்லா பாத்திரமும் கழுவ ஆரம்பித்து முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இந்த போர்வை மேலே இருக்கிற எல்லாமே வந்து காய வச்சு எடுத்து வச்ச பாத்திரம். இப்போ வந்து பித்தளை பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுத்து வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதை தான் விளக்கிட்டு இருக்காங்க அம்மா. நாங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் ஆகி உட்காந்துட்டோம். அப்புறம் பித்தளை பாத்திரம் ஓரளவுக்கு காயலை, அதெல்லாம் கொண்டு வந்து ரூமில் காய வச்சுட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டு மற்றது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து மூட்டை, நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாம் சேர்ந்து மூட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கட்டி எடுத்து வைக்கிறதுக்கே மணி வந்து 6, 6:15 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பா எல்லாத்தையும் பரணு மேலே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. இப்போதைக்கு வந்து எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா டீ போட்டு எல்லோரும் ஒரு வழியாக குடித்தோம். குடிச்சிட்டு உக்காந்தாச்சு. நைட்டு வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே உள்ள எல்லா திங்ஸுமே கழுவியாச்சு. கீழே இருந்த திங்ஸ் எல்லாம் இன்னும் கழுவலை, அதெல்லாம் நாளைக்கு இருக்குது. வீடியோ வந்து பார்ட் பார்ட்டாக உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து போட்டு விட்டுறேன். இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதே நைட்டு 11:30 மணிக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து காய்கறி வாங்குகிற பாத்திரம்லாம் வச்சுருந்தேன், பக்கெட் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். சில்வர் பாத்திரம் எல்லாமே கழுவி இருக்குது. எங்கள் அம்மா பாவம் கொஞ்சம் ரொம்ப டயர்டாகி உக்காந்துட்டாங்க. அப்புறம் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்களா. இங்கே பாருங்கள், இவ்வளோ துணியுமே துவைக்கிற துணி இல்லை, எல்லாமே துவைச்ச துணி தான். எல்லாத்தையும் மடித்து வைக்கணும். எல்லாத்தையும் ஒட்டடை அடிக்கிறதுக்காக நான் வந்து எடுத்து இங்கே போட்டுட்டேன். எல்லா பாத்திரமும் கழுவி ரெடியாக இருக்குது. நாளைக்கு ஒரு டைம் இது எல்லாத்தையும் காய வைக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொங்கல் வேலைகளில் ஒன்று இது பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படின்னு வந்து வரும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.